மீன ராசி அன்பர்கள், மீன ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது வந்து பாருங்க நீர் ஜல ராசி, டியூவல் சிம்பிள் இருக்க ராசி, கால சக்கரத்துக்கு 12வது பாவம். இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா அயன சயன போஜன மோட்சகாரக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உபயராசிங்க. உபயராசி குருனோட ராசி, சுக்கிரன் வந்து உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். இது சுக்கிரன் உச்சம் அப்படின்றதால பொதுவாவே மீனம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே ஒரு வசீகரத்தன்மை அப்படின்றது இருக்கும். இயற்கையாவே ஒரு அட்ராக்டிவ்னஸ் அவங்க கிட்ட ஜாஸ்தி இருக்குங்க. ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அட்ராக்ட் ஆவாங்க. ஆப்போசிட் ஜெண்டர் இல்லைங்க, நான் ஆம்பளை தான், எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட அட்ராக்ட் ஆவாங்க, நிறைய பேருக்கு என்ன பிடிக்கும். சுக்கிரன் உச்சம் அப்படின்றதுனால இயற்கையாவே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் பொதுவா மீனத்தையே வந்து நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டமான ராசி அப்படிம்போம். காரணம் என்ன அப்படின்னாங்க, சுக்கிரன் உச்சமடைகிறதுனால ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு ஃபேமிலியில ஒரு மீனராசி குழந்தை ஜனிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ஃபேமிலியில ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். ஒரு மீனராசி ஆண் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே தன்னோட அப்பா விட பெரிய லெவல்ல வருவார் அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இவங்க வந்து பாருங்க வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். கழுவுற மீன்ல நழுவுற மீனாவும் பல நேரம் இருப்பாங்க. வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடியவங்க. ஏன்னா மீன் வந்து பாருங்க எப்பயுமே தண்ணி ஓடுற டைரக்ஷன்லயே ஓடாது, ஆப்போசிட் டைரக்ஷன்ல வரும். லைஃப்ல எதிர்நீச்சல் அந்த சிம்பிளே வந்து கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு நிறைய ரீசன் இருக்கும், அதுக்கு ஒரு ரீசன் இதுன்னு சொல்லலாம். எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து பாருங்க இயற்கையாவே ஒரு டாமினேஷன் அப்படின்றது இருக்கும், ஆளுமை அப்படின்றது இருக்கும், சாதிக்கணும் அப்படின்றது இருக்கும். பொதுவா இந்த மீனத்துல வர ரேவதி வந்து ஒரு லக்கி, ஒரு ஆஸ்பிஷியஸ் ஸ்டாரா நினைப்பாங்க. நிறைய வந்து பாருங்க அந்த ரேவதி நட்சத்திரம் வர நாள்ல லாட்ரி வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள், புதையல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வேலை செய்யறது, சில பல சாத்வீக வேலைகள், தாந்திரிக வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த ரேவதி நட்சத்திரம் ஒரு பெரிய ஆஸ்பீஷியஸான நட்சத்திரமா கருதப்படுது. மீனம் வந்து பாருங்க லைஃப்ல ஒரு பகுதி அவங்க கஷ்டம் இருந்தாலும் அடுத்த பகுதி சூப்பர் டூப்பரா இருப்பாங்க. ஆப்போசிட்டா சிலருக்கு அமையறதும் உண்டு. முற்காலம் வந்து ரொம்ப கஷ்டமும் பிற்காலம் எக்ஸ்ட்ராடினரியாவும், முற்காலம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாவும் பிற்காலம் ரொம்ப கஷ்டமாவும் கூட அமையறது உண்டு. ஓகேங்களா? ஆக மொத்தம் லைஃப்ல ஒரு பகுதி அவங்களுக்கு சூப்பர் டூப்பரான ஒரு எக்ஸ்ட்ராடினரியான வாழ்க்கை இருக்கு அப்படின்றது உண்மை. சரி, அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க பொதுவா மீனத்துக்கு வந்து யாராவது தன்னை கெஞ்சணும், தன்கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சி தன்னை ப்ளீஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி யாராவது நம்ம கிட்ட வந்து அழுதா அவங்கள அறியாம அவங்களுக்கு கருணை அப்படின்றது வரும். சரி, இப்ப மீனம் ஒருத்தவங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப எளிமையா, இனிமையா, ஜென்டிலா, ஹம்பிளா, அழகா, பிளசண்டா, இதெல்லாம் இருந்தா மீனத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு நல்ல ஃபுட்டும் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காக குண்டா குண்டானா சாப்பிடுவாங்க அப்படின்னு இல்லை, நல்ல ஃபுட்டு, நல்ல ட்ரெஸ்ஸிங்கு, நல்ல டிராவலிங் போறது, கம்ஃபர்ட்டா இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் உச்சோ அப்படின்றாலே இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், இயற்கையாவே அதெல்லாம் பிடிக்கும். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஒரு பொண்ணு கிட்ட இருக்கு அப்படின்னா இவங்க அட்ராக்ட் ஆயிடுவாங்க. சரி, அந்த பொண்ணு இவங்க கிட்ட அட்ராக்ட் ஆகணும்ல, அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி இவங்களுக்கு கேர்ள்ஸ் மட்டும் அட்ராக்ட் ஆகிறது இல்லைங்க, ஜென்ஸும் இவங்களை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. இவங்களை பார்த்தாலே 10 பொண்ணுக்கு பிடிக்கும். அது இயற்கையாவே அந்த டெண்டன்சி இருக்கு. They are inborn with the tendency அப்படின்னு சொல்லலாம். இன்பில்ட்டாவே அவங்களுக்கு அந்த விஷயம் இருக்கிறதுனால இவங்க ஒரு பொண்ணு அட்ராக்ட் பண்றதுன்ற ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணு இவங்க லவ் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து லவ் சொல்லிடும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஆக இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சு போச்சு, லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இவங்க எப்படி வந்து ரொமான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பார்ட்னர்ஸோட விஷஸ இமோஷனலி ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. இமோஷனலி ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. அதாவது இந்த நாள் இன்னைக்கு வாழ்க்கையில கடைசி நாள், இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம வாழ போறோம் அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு நாளைக்கு நம்ம செத்துற போறோம், இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம வாழ போறோம். அப்ப என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் அது 20,000 ரூபாய் இருந்தா கூட எடுத்து போடுவோம். நல்ல சாப்பாடு, நல்ல சந்தோஷமா இன்னைக்கு எவ்வளவு சிரிக்கணுமோ சிரிக்கலாம், எவ்வளவு சுத்தணுமோ சுத்தலாம், என்ன எவ்வளவு என்ஜாய் பண்ணுவோம், எக்ஸ்ட்ரீம் என்ஜாய் பண்ணுவோம் பாத்தீங்களா? இதுதான் மீனம். ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் என்ஜாய்மெண்ட். அந்த பொண்ணுக்கு என்னென்னலாம் பிடிக்கும், டிராவலிங் பண்ணா பிடிக்குமா, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அந்த பொண்ணை சந்தோஷத்தினோட உச்ச நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணா யாருக்கு பிடிக்காது? சோ இந்த மாதிரி நல்லா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப செய்யக்கூடியவங்க யாரு அப்படின்னா மீனராசி பர்சனாலிட்டிஸ். அவங்களுக்கு இப்படி லவ் பண்றாங்க, இன்கேஸ் அந்த பொண்ணு துலாமா இருக்கு, சிம்மமா இருக்கு அப்படின்னா சாரி டு சே பெருசா ஒத்து வர்றது இல்லை. அது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த லவ் பண்ணும் போதே ஒரு பிரிவினை, ஒரு பிரேக்கப் அப்படின்றத கொண்டு போயிடுதுங்க. ஓகேங்களா? அதாவது இவங்க லவ் பண்ணும்போது நான் தான் ராஜா நீ ராணி அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல வச்சு அவங்கள லவ் பண்ணுவாங்க. அப்படி பாத்துக்குவாங்க, ஒரு ராணி மாதிரி தலையில தங்க தாம்பாளத்துல தாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி பாத்துக்குவாங்க. இருந்தாலும் ஆப்போசிட் நான் சொன்ன மாதிரி துலாம் சிம்மமா இருந்தா என்ன பார்த்தாலும் அது ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுதுங்க. மீதி ராசி மேக்சிமம் அதை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றவங்களும் இருக்காங்க, பியாண்ட் that இருக்கதான் செய்யுது, எக்ஸெப்ஷன்ஸ் நிறைய இருக்கதான் செய்யுது. பியாண்ட் that அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஏன்னா குரு வந்து ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் மீனத்துக்கு உண்டு. ஸோ கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃபை நல்ல கம்ஃபர்ட்டா வச்சுப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, கம்ஃபர்ட், குழந்தைங்களை வந்து நல்லா பாத்துக்கிறது, குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறது, குழந்தைங்களுக்கு என்ன பண்ணா அவங்க லைஃப் நல்லா இருக்கும், இப்படி பல ஆங்கிள் நல்ல அப்பாவா இருப்பாங்க மீனராசி ஜென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒய்ஃப்க்கு ஏதோ பெரிய உடல்நல உபாதைகள் இருந்தாலும் சொந்த அதாவது ஒரு பொண்ணை பாத்துக்கிற மாதிரி ஒரு பொண்ணு அப்பா எப்படி பாத்துப்பாரு அந்த மாதிரி பாத்துக்குவாங்க, எல்லாமே செய்வாங்க. எந்த விதத்துலயும் நெகட்டிவே கிடையாது. நெகட்டிவே அதுக்காக மீனத்துக்கு சுத்தமா இல்லையா அப்படின்னா ஒரு நெகட்டிவ் இருக்கு. என்னன்னா எதை வந்து ரொம்ப விரும்புறாங்களோ, இதுதான் எனக்கு வாழ்க்கை, இதுதான் உயிர் அப்படின்னு ரொம்ப விரும்புறாங்களோ, அது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இவ்வளவுதானா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சட்டுன்னு வெறுக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட உண்டு. அது ஒரு சின்ன நெகட்டிவ் தான், பெரிய நெகட்டிவ்னு சொல்றதுக்கு இல்ல. But beyond that after marriage வந்து பாத்தீங்கன்னா சென்ஸ் மேட்ச் ஆகணும், பார்ட்னர்ஸ் இவங்கள புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் மீனத்தை மத்தவங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட ஒரு மைண்டு, அவங்களோட புத்திசாலித்தனம், அவங்களோட ஆட்டிடியூட் 100% ஒரு மீனராசி. எங்க ஹஸ்பண்ட் மீனவங்க, எனக்கு எங்க ஹஸ்பண்டை பத்தி in and out 100%, 1000%, lakh percent யாராவது தெரிஞ்சிடுச்சு எனக்கு, எங்க ஹஸ்பண்ட் இப்படிதான் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க தப்பு சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் மீனத்தை வந்து ஃபுல்லி நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு, பரிபூர்ணமா புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி அப்படின்றது வேற ராசிகளுக்கு கிடையாது. அதுதான் உண்மை. ஒரு சில ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல குரு வந்து உச்சமடைஞ்சிருக்காரு, குரு எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு அப்படின்னா நம்ம யோசிக்கலாம். பட் பியாண்ட் that பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நிறைய அட்டம்ஸ் எடுக்கணும். அப்படி நான் புரிஞ்சுக்கணும்னு ட்ரை பண்ணா கூட நிறைய நான் அட்டம்ஸ் எடுக்கணும், அப்பதான் என்னால அவங்கள புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி இது வந்து டியூவல் சிம்பிள் இருக்க ராசி. நிறைய நற்குணங்கள், 99.9% நிறைய நல்ல குணங்கள் தான் மீனத்துக்கிட்ட உண்டு. ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா ரொம்ப விருப்பப்பட்டதை சட்டுன்னு வெறுக்கிற குணமும் உண்டு. அது ஒரு 0.1% தான். ஆனா மீனத்தோட நம்ம வந்து லைஃப் வாழறோம். நீங்க சொன்ன மாதிரி எங்க ஹஸ்பண்ட் மீனம் தாங்க, எங்களுக்குள்ள நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. உங்களோட கலத்திரஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம், இதெல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்க கிரகங்களை சிலருக்கு வந்து பாருங்க, அங்க இருக்கவங்களும் பாபரா இருப்பாங்க, அதுக்கு மேல அதுக்கு குருனோட பார்வை இருக்காது, பாபரனோட பார்வை தான் இருக்கும். இந்த மாதிரி பார்வைகளும் பாபரா இருக்கு, இருக்க கிரகங்களும் பெருசா சரியில்லை, கிரகமே இல்லைங்க, வீடு கொடுத்தவன் கெட்டு போயிருக்கான், வீடு கொடுத்தவன் மேல பாபரோட பார்வை இருக்கு, சாரம் வாங்கினவன் நட்சத்திர சாரம் வாங்கினவன் சரியில்லை, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணுங்க. இதை நம்ம பசிஃபை பண்றதுக்கு வழி இருக்கா? இது நாங்க பாத்துட்டோங்க, எல்லாமே தப்பா இருக்கு, பசிஃபை பண்றதுக்கு வழி இருக்கா? வழி இருக்கு. ரெண்டு விதத்துல வழி இருக்கு. ஒண்ணு, சைக்கலாஜிக்கலியும் நம்ம பசிஃபை பண்ண முடியும். அங்க இருக்க பிளானட்ஸ நம்ம ஹஸ்பண்டோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணி ஓரளவுக்கு அவங்கள பசிஃபை பண்ண முடியும், அவங்கள வந்து ஹாப்பியா கொண்டு வச்சுக்க முடியும், ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ முடியும். இன்னொன்னு ஸ்பிரிச்சுவலியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பசிஃபை பண்ண முடியும். ஸ்பிரிச்சுவலி பசிஃபை பண்றது அப்படின்னா அங்க என்ன கிரகங்கள் இருக்காங்க, அந்த கிரகங்களுக்கு உரிய தெய்வங்கள் யாரு, அந்த கிரகத்தையும் பசிஃபை பண்ணணும், அந்த கிரகத்தையும் பிரீத்தி பண்ணணும், அந்த தெய்வங்களையும் பிரீத்தி பண்றோம் அப்படின்னும் போது ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு பிரிவினை இல்லாத வாழ்க்கை அப்படின்றது வாழ முடியும். இப்ப மீனராசி ஜென்ஸும் பாக்குறீங்கன்னா the same விஷயம் தான், மாற்றங்கள் எதுவும் இல்லை. உங்க ஒய்ஃப்னோட உங்களோட ஜாதகம் இந்த லவ்ல வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகமே பார்க்க முடியாது. லவ் அப்படின்னா கந்தர்வ திருமணத்துக்கு ஜாதகமே பாக்குறது இல்லைங்க. இப்ப ரெண்டு பேர் லவ் பண்றாங்க அப்படின்னு ஜாதகம் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாலும் நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், இது கந்தர்வ திருமணம், லவ் மேரேஜ், இதுல ஜாதகம் எல்லாம் பாக்காதீங்க.
பார்த்தா மாத்திக்க போறது இல்லை. அவங்க மனசு கஷ்டம் தான் பெத்தவங்களுக்கு மிஞ்சும். வேண்டாம், அவங்க எண்ணம் பிரகாரம் நீங்க கல்யாணம் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் ப்ராப்ளம் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்றத தெளிவா சொல்லுவோம். ஆக அந்த மாதிரி நிறைய லவ் மேரேஜ்ல நம்ம வந்து ஜாதகம் பார்க்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி லவ் பண்ணவங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாங்க வந்து சிம்மத்தை கல்யாணம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு காம்ப்ளிகேஷன் வருது. துலத்தை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம், துலாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம், காம்ப்ளிகேஷன் வருதுனாலும் பசிஃபை உங்க ஜாதகத்தை பார்த்து பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லைங்க. மீனம், மீனத்தை பத்தி ஒத்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னா எளிமையானவங்க, அழகானவங்க, ஜென்டிலானவங்க, ரொம்ப ஹம்பிள் பர்சனாலிட்டிஸ், நிறைய நல்ல குணங்கள் நிறைஞ்சிருக்க ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.